அரசாணையை ரத்து பண்ணிட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணுல தேர்ச்சி பெற்றவங்களுக்கு வேலை வாய்ப்பு அலுவலக பதிவு அடிப்படையில பணி வழங்குங்க அப்படின்னு சொல்லி தான் கோரிக்கை வைக்கிறோம். அந்த கோரிக்கை என்ன அப்படின்னு கேட்டா, கடந்த காலத்துல திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தளபதியார் அவர்கள் எங்களுக்காக அறிக்கை வெளியிட்டிருந்தார். அப்ப திமுக தேர்தல் அறிக்கையிலும் குறிப்பிட்டிருந்தாங்க. அதற்காக பக்கபலமா எங்களுக்கு பின்தங்கி இருந்த நாங்கள் எங்களுக்காக குரல் கொடுக்கிறானே நூத்தி எழுபத்தி ஒரு சட்டமன்ற தொகுதி வேட்பாளரையும் சந்தித்து திமுகவுக்கு வெற்றிக்கு பாடுபட்டு தெரு தெருவாக வீதி வீதியாக பிரச்சாரம் செய்து சுவர் விளம்பரம் பண்ணி ஆட்டோ விளம்பரம் பண்ணி அத்தனை ஆதரவுகளையும் நல்கினோம். ஆனா கடைசியில எட்டு நாள் போராட்டம், எட்டு நாளா செத்து நித்தம் செத்துட்டோம். இப்ப கடைசியில நிதி பற்றாக்குறை நாங்க நிதி பற்றாக்குறைனா பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துல தொகுப்பூதியத்திலாவது போடுங்க, பத்தாயிரம் ரூபாய் வெறும் பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துல ரெண்டு வருஷம் வேலை பார்க்க தயார், தொகுப்பூதியத்திலாவது போடுங்க. அரசு பள்ளியின் கழிவறையை சுத்தம் செய்ய சொன்னாலும் சரி, கரும்பலகையை சுத்தம் செய்ய சொன்னாலும் சரி, ஐயாயிரம் ஆசிரியர்கள் தயாராக இருக்கிறோம்னு சொல்லிட்டோம். இதுக்கு மேல எங்க வர அப்படின்னு எங்களை அடக்குமுறை செய்து எங்களை நள்ளிரவில கைது பண்ணும் பொழுது எங்களுக்கு உண்மையிலே வேதனையின் உச்சமாக இருக்கு. எங்களுக்கு வந்து திமுக தலைவர் ஒரு திடீர் நல்ல பாடத்தை போட்டி விட்டார். அதனால நாங்கள் கெடு கொடுக்கிறோம் அரசுக்கு, நாங்கள் கெடு கொடுக்கிறோம். வருகின்ற சட்டசபை கூட்டத்தொடருக்குள்ள எங்களுக்காக ஒரு நல்ல ஒரு தீர்வை எங்கள் சங்க நிர்வாகிகளை அழைத்து பேசி சட்டமன்ற கூட்டத்தொடருக்குள்ள எங்களுக்கு ஒரு நல்லதொரு தீர்வை சொல்ல வேண்டும் அப்படின்றத கேட்கிறோம். அதற்குள்ள தீர்வு எட்டப்படவில்லை என்றால் இந்த வாத்தியார்கள்லாம் எழுத்தாளர் கலைஞரைத்தான் தெரியும் என்று நினைத்திருக்கிறீர்கள். நாங்கள் எழுத்தாளர் கலைஞர் மட்டுமல்ல, திருவாரூர் கலைஞரையும் எங்களுக்கு தெரியும். ஆக எங்களுக்கு இன்னும் தீர்வு எட்டப்படல, குறைந்தபட்ச தீர்வு கூட எங்களுக்கு கொடுக்கவில்லை என்றால் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் திமுக போட்டியிடக்கூடிய முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் முதல் முறையாக, வரலாற்றிலே முதன் முறையாக ஆசிரியர்களை தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற திறன்மிகு ஆசிரியர்களை வேட்பாளராக நிறுத்தி களம் காண உள்ளோம். ஆசிரியர்கள் மட்டுமல்ல, ஆசிரியர், அரசு ஊழியர்கள், செவிலியர்கள், திமுக அரசால் பாதிக்கப்பட்ட அத்தனை பேரையும் கைகோர்த்து திமுகவுக்கு ஒரு தக்க பாடத்தை புகட்டுவோம், எங்களுக்கு உணர வைக்கணும் அப்படின்ற அடிப்படையில நாங்க செய்யறோம். ஏப்பா அப்படி என்னப்பா பண்றீங்க அப்படின்னு கூடாது. நாங்களாம் அரசியல் குடும்பத்தை பரம்பரை பரம்பரையா பருதிக்கு வாக்களித்தவர். நாங்களா அரசியல் குடும்பத்துல பிறந்தவே ஆசிரியர் ஆகக்கூடாதா? அரசியல்வாதி வீட்டுல இருக்கிறவே ஆசிரியர் ஆகக்கூடாதா? நாங்க எதற்காக இந்த முடிவு எடுத்திருக்கிறோம்னா, என்னதான் பண்ணாலும் நீங்க மீதி இருக்கக்கூடிய இரண்டரை ஆண்டுகளுக்கு உங்கள் நீங்கள் தான் ஆட்சி பண்ண போறீங்க. அப்ப நாடாளுமன்ற தீர்ப்புக்கு பிறகு நாடாளுமன்ற தீர்ப்புக்கு பிறகு எஞ்சிய காலங்களை நீங்கள் நல்லாட்சியாக நடத்த வேண்டும். அப்பொழுதாவது உங்களுடைய ஆட்சியின் லட்சணம் புரியும் அப்படின்றதான் நாங்க தெளிவா சொல்லிக்கிறோம்.
இந்த தேர்தல் வாக்குறுதியை பத்திலாம் எதுவுமே பேச்சுவார்த்தையின் போதோ அமைச்சரா யாராவது பேசினாங்களா? இந்த தேர்தல் வாக்குறுதி என்னதான் ஆச்சுன்னு சொல்றாங்க.
அதான் நான் அதை கேட்டாலே இப்ப ரொம்ப ரொம்ப அருவருப்பா இருக்க மாதிரி இருக்கு. நூத்தி எழுபத்தி ஏழு, நூத்தி பதினொன்னு, நூத்தி எண்பத்தி ஒன்னு, இருநூத்தி பதினொன்னு வெறும் எண்ணாக இருக்கு. அதனால தான் கோபித்துக் கொண்டு எண்ணாக இருப்பதெல்லாம் ஒன்னாக சேர்ந்து நூத்தி பதினொன்னுன்னு ஒரு எண்ணை கொடுக்கலாம் தயாராக இருக்கும் திமுக.
இப்ப போராட்டம் எந்த நிலைமைக்கு?
சார், இப்ப என்ன செய்ய போறீங்க?
போராட்டம் தானே எங்களுக்கு இது இதுவரைக்கும் நாடு வர சட்டமன்ற கூட்டத்தொடருக்குள்ள எங்களுக்கு ஒரு நல்ல தீர்வை சொல்லணும் அப்படின்னு அரசுக்கு கெடு கொடுத்துட்டு போராட்டத்தை தற்காலிகமாக திரும்ப பெறுகிறோம்.
அப்படி தீர்ப்பு சொல்லலாம், சட்டசபை முற்றுகை அந்த மாதிரி ஏதாவது போராட்டம் அறிவிப்பா இல்ல என்ன
இல்ல தற்க எங்க அதுக்குள்ள சொல்லணும். அதுக்குள்ள சொல்லும் சொல்லணும்னா அடுத்து நிச்சயமாக மற்ற மாநில நிர்வாகிகளோட கலந்து ஆலோசித்து மிக தீவிரமாக இந்த போராட்டத்தை விட மிக தீவிரமாக போராட்டத்தை கையில் எடுப்போம்.
சொல்லலாம், என்ன பண்ண போறீங்க? நிச்சயமா. ஓகே, உங்க பேரு?
இளங்கோவன், மாநில ஒருங்கிணைப்பாளர், ரெண்டாயிரத்தி பதிமூணு ஒருங்கிணைந்த நலச்சங்கம்.
Okay, right. Okay sir, thank you, thank you.
மைக்க பிடிங்க.